வணக்கம். நம்பிக்கை மாணவர்களுக்கான உயர்கல்வி வழிகாட்டும் நிகழ்ச்சி. இன்றைய நிகழ்ச்சியில் காமர்ஸ் குரூப் மாணவர்களுக்கான இன்டர்நேஷ்னல் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் என்ற ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி விவாதிக்க இருக்கிறோம். நம்மோடு விவாதிக்க இருப்பவர் அறிவு ப்ரோ அகாடமியின் இயக்குனர் திரு கிறிஸ்டோபர் கௌதம் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போது தேர்ட் குரூப் ஸ்டூடெண்ட்ஸுக்கு இன்டர்நேஷ்னல் ப்ரொஃபஷனல் கோர்சஸ், சில மாணவர்களுக்கு அந்த ஆர்வம் இருக்குது. அப்படி என்னென்ன கோர்சஸ் இருக்குது, அதனுடைய ஸ்கோப் என்ன இருக்குது, முதல்ல ஒரு இன்ட்ரோ கொடுத்துருங்க.
Thank you sir. Actually எனக்கே வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் முடித்தோடனே நானும் ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் பண்ணணுன்னு ஆசைப்பட்டேன். ரைட், நானும் பண்ணியிருக்கேன். So I am a qualified C S and A C C A.
O
So C S வந்து இந்தியன் கோர்ஸ், ஏசிசிஏ வந்து இன்டர்நேஷ்னல் கோர்ஸ். இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ளேவர் எடுத்துகிட்டு வரும், ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் இந்தியன் கோர்சஸோட ப்ரொஃபஷனல் கோர்சஸ் கம்பேர் பண்ணும் போது. இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சார், அங்கே ப்ரொஃபஷனல் பாடிஸ் எல்லாமே அவுட் சைடு இந்தியாவில் இருக்குது. ரைட்,
முக்கியமாக எந்த நாடுகளில் இருக்குது?
U K, U S
Gulf countries.
இல்லை சார், யூகே யூஎஸ்ல தான் அந்த ப்ரொஃபஷனல் பாடிஸ் இருக்கு.
I see.
Gulf கண்ட்ரீஸ்ல வந்து அந்த ப்ரொஃபஷனல் பாடி ஒன்றும் எடுத்துட்டு வரல. தேவ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யூகேல யூஎஸ்ல என்ன இருக்கோ அதை நான் எடுத்துக்கிறேன், அந்த மாதிரி எடுத்திருக்காங்க.
Fine.
So the king மேக்கர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா யூகே and US தான் இந்த ப்ரொஃபஷனல் பாடிஸ் இருக்கு.
U K and U S
எஸ், ஆஸ்திரேலியா, சவுத் ஆஃப்ரிக்காலாம் இருக்கு. ஆனால் இது ரெண்டுத்துக்கும் கம்பேர் பண்ணுறதுக்கு வ வர முடியல.
எல்லாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சார், நிறைய ஸ்கோப் இருக்கு, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. இதை சூஸ் பண்ணுறது வெரி கேர்ஃபுல்லாக சூஸ் பண்ணணும். ஏன்னா ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ஸ் வந்து கொஞ்சம் காஸ்ட்லியாகவும் இருக்கும். ஏன்னா கரன்சி அந்த நம்ம ஒரு டாலருக்கு எயிட்டி எயிட்டி ஃபைவ் ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ காஸ்ட்லியாக இருக்கும். Right, as well as job opportunities இருக்கான்னு பார்த்து சூஸ் பண்ணணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இன்டர்நேஷ்னல் கோர்சஸில் ஏசிசிஏ, சீமா, அப்புறமா சிஎம்ஏ யூஎஸ்ஏ, சிபிஏ யூஎஸ்ஏ, இஏ, இந்த மாதிரி போயிட்டே இருக்கலாம். என் சிஎஃப்ஏ, நிறைய ஸ்கோப் இருக்கு. ஆனால் இப்போ நம்ம ஆடியன்ஸ் வந்து இப்போ டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகிறனால டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆகணும்னு என்ன பண்ணணும்னு தான் நான் கைட் பண்ண போகிறேன். ஏன்னா இப்போ C P A U S A, C M A U S A, C F A இதெல்லாம் நல்ல ஸ்கோ கோர்ஸு ஸ்கோப்பும் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும்.
மஸ்ட்டு.
கரெக்ட்,
இங்கே சிஏன்னா ப்ளஸ் டூ முடிஞ்சோடனே போயிடலாம், அங்கே முடியாது, கிராஜுவேஷன்.
பண்ணலாம், அங்கே பண்ண முடியாது. கிராஜு கிராஜுவேஷன் முடிச்சாலுமே தான் பண்ணணும். அண்ட் சி சிஎஃப்ஏ வந்து கிராஜுவேஷன் முடிக்காம மூணாவது வருஷத்துலேயே பண்ணலாம் சிஎஃப்ஏ. ஆர் இப்போ ரூல்ஸ்லாம் கொஞ்சோன்னு இந்தியன் ஸ்டாண்டர்டுக்கு எடுத்துகிட்டு வர பார்க்குறாங்க, ஆனால் அது வந்து கொஞ்சம் டைம் எடுக்கும் எடுத்துகிட்டு வர. ஸோ அதனால இந்த மூ இந்த இந்த கொஞ்சம் கோர்சஸ்லாம் நான் வந்து ரிமூவ் பண்ணுறேன், நம்ம நம்ம பேச போகிறது இல்லை அதை பற்றி, ரைட்? ஆனால் இப்போ வந்து இந்தியன் டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பண்ணி முடித்தோடனே என்ன ஜாப் பண்ணலாம், என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எனக்கு தெரிஞ்ச ஒரு பண்ணால் ஜாப் பிளேஸ்மெண்ட்ஸ் வந்து வெரி இம்பார்ட்டண்ட், ரைட்? எவ்வளோ ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது அதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட் பார்க்குறதுக்கு. அப்படி பார்த்து நீங்கள் ஒரு செலக்ட் பண்ணணும்னா, நான் ரெக்கமெண்ட் பண்ணணும்னா ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இந்தியாவில் ஒரு நல்ல இன்டர்நேஷ்னல் கோர்ஸ் வந்து ஏசிசிஏன்னு சொல்லுவேன் சார். ஏசிசிஏவோட full form Association of Chartered Certified Accountantனு சொல்லுவாங்க. ஓகே, இது வந்து யூகே பாடி. ஆனால் யூகே பாடி வந்து one eighty eight one eighty plus கண்ட்ரீஸில் ரெக்கக்னைஸ் ஆயிருக்கு இது. ஸோ மிடில் ஈஸ்ட்லலாம் இது ரொம்ப பயங்கரமான ஃபேமஸ் கோர்ஸ். ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ஆஃப் மிடில் ஈஸ்ட்னு சொன்னாங்கன்னா ஏசிசிஏ தான் சொல்லுவாங்க. So it's a very good opportunity course. இப்போ இது இது பண்ணோன்னே நம்ம டீட்டெயில்ஸ் ஆஃப் the கோர்ஸ்லாம் நிறைய பேச போகிறோம், ரைட்? இது பண்ணோன்னே என்ன ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் நிறைய பேர் ஃபர்ஸ்ட் அதை கேள்வி கேட்பாங்க. இந்த பண்ணோன்னே டெஃபினட்டாக எம்என்சிஸ், மல்டிநேஷ்னல் கம்பெனிஸ், பிக் ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க ஆடிட்டில். ஆடிட்டில் உங்களுக்கு தெரியும் பிக் ஃபோர்ஸ்னா டெலாய்ட், கேபிஎம்ஜி, இவங்க தான் ஒரு சேம் இஒய், பிடபிள்யூசி, இவங்க பிக் ஃபோர்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க தான் நிறைய வேர்ல்டு ஃபுல்லாக ஃபேமஸ் இந்த ஆடிட்டர்ஸ். லிஸ்டட் கம்பெனிஸ்லாம் இங்கே தான் கொடுக்கும் ஆடிட். இங்கெல்லாம் நிறைய ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. அண்ட் இப்போ இந்தியா எப்படி போயிட்டு இருக்குன்னா, இப்போ ஐடி ஃபீல்டில் உங்களுக்கு தெரியும் என்ன ஆச்சு, அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டான் எல்லாத்தையும் இந்தியாவில். அதே மாதிரி ஃபினான்ஸ் ஒர்க்கையும் இந்தியாவில் அவுட் சோர்ஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் க்ரோத் வந்து நிறைய போயிட்டு இருக்கு. இப்போ அக்கௌண்டன்ஸ் இந்தியன் க்ரோத் டிமாண்டில் மீட் பண்ண முடியலன்னு சொல்கிறாங்க.
மெயினாக ரெண்டு நாடுகள் சொன்னீங்க, U K based bodies, U S A based bodies.
Correct.
U K based bodies முக்கியமாக கொடுக்கக்கூடிய கோர்ஸ் என்ன, யூஎஸ்ஏ பேஸ்ட் பாடிஸ் கொடுக்கக்கூடிய கோர்ஸ்?
ஓகே, இப்போ யூகே பேஸ்ட் பாடிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏசிசிஏ, சீமா, இதுதான் சார் வெரி ஃபேமஸ். இப்போ யூஎஸ் பேஸ்ட் பாடிஸ் பார்த்தீங்கன்னா C M A, C P A, C F A, C P, C F P, E E A நிறைய கோர்சஸ் இருக்குது சார். இஏ வந்து டேக்ஸு, சிஎஃப்பி வந்து இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசரி, இது எப்படி invest company side investment advisory இல்லை.
ஓகே,
இப்போ நம்ம அஹ், மக்கள் வந்து ரிச் ஆவாங்கல்ல, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல், அவன் ஃபண்டு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் தோனி வந்து தோனி எவ்வளோ காசு வச்சிருப்பாங்க, அவர் அவர் ஃபண்ட்ஸ் எப்படி மேனேஜ் பண்ணணும்னு ஒரு எக்ஸ்பர்ட் ஆளு தான் வேணும். நார்மல் மே மேன் வந்து அட்வைஸ் பண்ணால் தப்பாயிரும். ஸோ அது வந்து சி சிஎஃபின்னு சொல்லுவாங்க, சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர். சிஎஃப்ஏன்னு வந்து invoice investing advisory for companies. So கோடியில் பத்து கோடி இருபது கோடியில் அங்கே டீல் பண்ணுறவங்க சிஎஃப்ஏ. ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட்மெண்ட் பேங்கிங் சைடில் போகணுன்னா சிஎஃப்ஏ ஹியூஜ் ஸ்கோப் இருக்கு. இப்போ சிபிஏன்னு பார்த்தீங்கன்னா சிபிஏ வந்து chartered accountant of U S. So அது பண்ணுறதுக்கு சிபிஏ யூஎஸ்ஏ. ஆனால் இது ஒ- ஒரே ஒரு ப்ராப்ளம் சிபிஏ யூஎஸ்ஏ என்னன்னா, நீங்கள் கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். யூஎஸ் சிஸ்டமில் நாலு வருஷம் கிராஜுவேஷன், இந்தியன் பிகாம் சிஸ்டமில் மூணு வருஷம் கிராஜுவேஷன். ஒரு பிரிட்ஜ் கோர்ஸ் இல்லைன்னா எம்காம் பண்ணாதான் நீங்கள் சிபிஏ யூஎஸ்கே எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ அது ஒன்று. சிஎம்ஏ யூஎஸ்ஏயும் ஒரு கிராஜுவேஷன் பண்ணியிருக்கணும் அப்போ தான். ஆனால் ஒரு அட்வான்டேஜ் ஆஃப் சிஎம்ஏ யூஎஸ்ஏ என்னன்னா, நீங்கள் கிராஜுவேஷன் பண்ணணும், ஆனால் பண்ணும் போதே நீங்கள் வந்து சிஎம்ஏ யூஎஸ்ஏ பண்ணணும். இதுதான்.
இப்போ இந்த International Professional courses commerce ஸ்ட்ரீமில் போகணும்னு சொன்னால் இப்போ டிகிரி முடிக்கிறது அவசியமாக இருக்குன்னு சொல்லி சொன்னீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
டிகிரி என்ன பிகாம் மாதிரி கோர்சஸ் தான் மஸ்டா இல்லை அதர் ஸ்ட்ரீம்ஸும் ஓகேயா?
அதர் ஸ்ட்ரீம்ஸும் ஓகே சார் யூஎஸ் பொறுத்த வரைக்கும். அண்ட் ஏசிசிஏ பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஆக்சுவலி நீங்கள் வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாஸ் ஆனாவே போதும்.
ஓ
ரைட். அண்ட் ஏசிசிஏ எப்படி வச்சிருக்காங்கன்னா, சம்டைம்ஸ் கொஞ்சம் பேர் டுவெல்த் ஸ்டாண்டர்டும் பாஸ் ஆயிருக்க மாட்டாங்க, நான் அக்கௌண்ட்ஸ் ஃபீல்டில் வரணும். அதுக்கு வேற மாதிரி ஒரு ரூட் இருக்கு, எஃப்ஐஏ ரூட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் வந்து சிக்ஸ்டீன் இயர்ஸ் இருந்தீங்கன்னா எஃப்ஐஏ ரூட் முடிச்சுட்டு ஒரு வேற எக்ஸாம் ஒரு டிப்ளமா மாதிரி பண்ணிட்டு அவனே வச்சிருக்கான் கோர்ஸ்லேயே. நீங்கள் டிப்ளமா முடிச்சுட்டு அப்புறமா ஏசிசிஏ கோர்ஸ் பண்ணலாம். இல்லைனா டேரெக்டாக வந்து டுவெல்த் முடிச்சுட்டு ஏசிசிஏ கோர்ஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
இப்போ இந்தியாவில் உள்ள காமர்ஸ் ரிலேட்டட் ப்ரொஃபஷனல் கோர்சஸ் பற்றி ஏற்கனவே பேசியிருந்தோம். சிஏ, சிஎம்ஏ, சிஎஸ் இதெல்லாம் மூணு ஸ்டேஜஸ் ஆஃப் கோர்ஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க.
கரெக்ட் கரெக்ட்.
இன்டர்நேஷ்னல் கோர்சஸும் அதே மாதிரி உண்டா? அதை பற்றி.
இல்லை சார், இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் வேற மாதிரி. ஆக்சுவலி இப்போ என்ன நம்ம நாட்டில் பொ பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டுவெல்த்து தான் பேசிக் எஜுகேஷன். டுவெல்த் வரைக்கும் கம்பல்சரி எஜுகேஷன் கொடுத்துட்றாங்க. ஸோ நம்ம இந்தியன் கோர்சஸ் என்ன நினைப்பாங்கன்னா, ஓகே இவன் பி நிறைய பேர் இந்தியன் கோர்சஸ் பண்ணும்போது பிகாம் பண்ண மாட்டாங்க, ஒரு கிராஜுவேஷன் பண்ண மாட்டாங்க, அந்த கோர்ஸ் மட்டும் பண்ணுவாங்க. ஸோ இந்தியன் பாடிஸ் எப்படி வச்சுருக்காங்கன்னா பிகாம் கோர்ஸையும் வந்து இன்க்ளூட் பண்ணுற மாதிரி வச்சுருக்காங்க. அதனால தான் ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல்னு வச்சுருக்காங்க.
எஸ்,
ரைட். சம்டைம்ஸ் இங்கிலீஷ் சொல்லி கொடுப்பாங்க, சம்டைம்ஸ் எக்கனாமிக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க. இதெல்லாம் பிகாமோட கோர்சஸ். மேக்ஸ் சொல்லி கொடுப்பாங்க, ரைட். இதெல்லாம் பிகாமோட கோர்சஸ். இந்தியன் கோர்சஸ் வந்து பிகாம் சிலபஸை வந்து கொஞ்சம் இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். வேற இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் அண்டர் கிராஜுவேஷன் நீ ஆல்ரெடி பண்ணிட்ட, ஐ அசியூம் that நீ வந்து அந்த நாலேஜ்லாம் வச்சிருப்ப. ஸோ அவன் எடுக்கும் போது கொஞ்சோன்னு
லாங்குவேஜ் ஸ்கில் எல்லாம் அவங்க எதிர்பார்க்க மாட்டாங்க அடுத்த ஸ்டேஜ்.
கரெக்ட், அவன் அசியூம் பண்ணிடுவான் இங்கிலீஷ், ஏன்னா அவன் நேட்டிவ் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் தானே சார். ஸோ ஸோ டேக்ஸ் எக்ஸாம் எல்லாமே கொஞ்சம் ஹை ஸ்டாண்டர்ட் இங்கிலீஷில் தான் இருக்கும், ரைட்? அண்ட் நாலேஜும் அவன் எதிர்பார்க்குறதும் கொஞ்சம் ஹை ஸ்டாண்டர்டில் தான் எடுப்பான். ஸோ அதனால இப்போ லெவல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பேப்பரும் ஒரு ஒரு இன்டர்நேஷ்னல் கோர்ஸும் வேற வேற மாதிரி சார். இப்போ சிபிஏ யூஎஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு பேப்பர், சிஎஃப்ஏ பார்த்தீங்கன்னா மூணு லெவல் இருக்கு, ஏசிசிஏ பார்த்தீங்கன்னா வந்து ஃபோர்டீன் தேர்ட்டீன் பேப்பர்ஸ் கிளியர் பண்ணும். ஸோ ரெண்டே ரெண்டு லெவல் தான். ஸோ ஒரு ஒரு கோர்ஸும் ஒரு ஒரு தனியான ஒரு இன்டெப்த் நாலேஜ் வேணும்னா ஒரு தனித்தனி ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஒரு ஒரு தனித்தனி கோர்ஸ்லையும் பேசணும்.
இப்போ இந்த இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்லாம் இங்கேருந்தே ஆன்லைனில் பண்ண முடியுமா அல்லது அந்த நாடுகளுக்கு போக வேண்டியிருக்கும்?
இங்கேருந்தே பண்ணலாம் சார்.
எல்லாமே
இங் எல்லாமே இங்கேருந்தே பண்ணலாம். அதுதான் அட்வான்டேஜ். இப்போ எல்லா இப்போ வந்து இந்தியா தான் க்ரோயிங் எக்கானமின்னு ஆயிடுச்சு. ஸோ எல்லா ப்ரொஃபஷனல் பாடிஸும் எக்ஸாம் சென்டர் வந்து இந்தியாவிலே எடுத்துகிட்டு வந்துட்டான். இப்போ எல்லா ப்ரொஃபஷனல் பாடியும் இந்தியாவிலே எழுதலாம். முன்னாடியாவது வந்து போய் வேற எங்கேயாவது போய் எழுதுற மாதிரி இருந்துச்சு கொஞ்சம் கோர்சஸ்க்கு. இப்போ எல்லாமே இந்தியாவில் படிக்கிறதுலேருந்து ஒரு சே எல்லாமே ரெஜிஸ்ட்ரேஷன்லேருந்து இந்தியாவிலே பண்ணிடலாம் மாதிரி எடுத்துகிட்டு வந்து.
இந்த கோர்சஸுக்கு இன்டர்ன்ஷிப் உண்டா?
இன்டர்ன்ஷிப்புன்னு சொல்ல மாட்டாங்க சார். இது வந்து ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லுவாங்க.
எஸ்.
நீ வேலை செஞ்சு ரெலவெண்ட் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸில் பண்ணும். ஆனால் அது வந்து இது இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா மூணு இது சொல்லுவாங்க, மூணு ஈன்னு சொல்லுவாங்க. என்ன மூணு ஈனா, ஒன் வந்து எக்ஸாம், செகண்ட் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லுவாங்க. அதுதான் நம்ம இந்தியன் கோர்ஸில் ஆர்டிகல்ஷிப் ஷிப்னு சொல்லுவோம். ஆனால் அவன் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுன்னு சொல்லுவான். தேர்ட் வந்து ethics, E for ethics. So எத்திக்கலாக நீங்கள் இருந்தால் தான் ஒரு சே கரெக்டாக இருக்கும்னா. ஸோ இந்த மூணு இதுலேயும் அவங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணுவாங்க.
இப்போ இந்த International Professional course முடிக்கிறவங்களுக்கு ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் என்ன, சேலரி லெவல் எப்படி இருக்கும்?
ஓகே, இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் முடிக்கிறவங்களுக்கு அவங்க சூஸ் பண்ணணும் எந்த மாதிரி ஜாப், எந்த எந்த கோர்ஸ் எடுக்கிறாங்களோ அந்தந்த கோர்ஸ்க்கு தகுதி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கும். இப்போ நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஏசிசிஏ எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் சேலரி வந்து ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி தௌசண்ட் இருக்கும். லிஸ்டட் கம் நீங்கள் வந்து ஒரு எம்என்சியில் போய் வேலை செஞ்சீங்கன்னா முடிச்சுட்டு ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் போது, ரைட்? இப்போ சிஎஃப்ஏ சிபிஏ யூஎஸ்ஏலாம் ஸ்டார்டிங் சேலரி கொஞ்சம், ஏன்னா இது வந்து அவன் எலிஜிபிலிட்டியே பிகாம் முடிச்சுட்டு அப்புறமா நீ வந்து இந்த கோர்ஸ் பண்ணணும்னு சொல்லுவான். அப்போ வந்து கொஞ்சோன்னு நல்லாவே கொடுப்பான். So eighty to one lakh கூட நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் சார். அண்ட் சிஎஃப்ஏ எல்லாம் உண்மை செம சிஏ பண்ணிட்டு சிஎஃப்ஏ பண்ணுவாங்க சார்.
ஓ,
சிபிஏ யூஎஸ்ஏ சிஏ பண்ணிட்டு சிபிஏ யூஎஸ்ஏ பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருக்கும், ரைட்? ஸோ அங்கே ஸ்டார்டிங் சேலரிலாம் கொஞ்சோன்னு அதிகமாகவே இருக்கும் இந்த மாதிரி கோர்சஸ்லாம்.
சேலரி லெவல் ஹையர்னு சொன்னீங்க. இப்போது International Professional course முடிச்சுட்டு வெளிநாடுகளுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு?
ஓகே, இது வந்து கொஞ்சம் ட்ரிக்கி சார். இது பண்ணால் இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய பேர் இது ப பண்ணுறதே இது போய் இது பண்ணால் நான் வந்து யூகே போயிட முடியுமா, யூஎஸ் போயிட முடியுமா, ஆர் மிடில் ஈஸ்ட் போயிட முடியுமா?
ஸோ ஒரு ஒரு கண்ட்ரிக்கும் வீசா நார்ம்ஸ்ன்னு ஒன்று இருக்குது, ரைட்? ஸோ அது சும்மாலாம் கொடுத்துட மாட்டாங்க. ஏன்னா கொடுத்தாங்கன்னா எல்லாரும் வந்துருவாங்கன்னு அவங்களுக்கும் பயம் இருக்கும். ஸோ ஒரு கண்ட்ரி வந்து ஒரு வீசா கொடுக்கணும்னா அந்த அந்த வே வேலையை வந்து அவன் நாட்டு மக்கள் பண்ண முடியாத மாதிரி இருக்கணும். அப்போதான் நம்மளுக்கு கொடுப்பான், ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பான். ஸோ அந்த ஒரு காமன் மேன் you பண்ண முடியாதுன்னா அந்த நாட்டில் ஒரு ஸ்கில் வேணும், அப்போ ஒரு ஸ்பெஷல் நாலேஜ் இருக்கணும், அப்போ தான் அந்த வேலையை கொடுப்பான். ஸோ அப்படி இருக்கும் போது எப்படி ஒரு ஃப்ரெஷராக நம்ம அப்ளை பண்ணும் போது சான்சஸ் ரொம்ப கம்மியாக இருக்கும். எப்படி போகணும்னா ஒரு நம்ம இந்தியன் கம்பெனியில் போய் வேலை செய்யணும், which is maybe based in other countries also. இப்போ நீங்கள் வந்து ஒரு டெலாய்ட்டில் இஒயில் வேலை செஞ்சீங்கன்னா அவன் வந்து நிறைய பிரான்ச்சஸ் வச்சுருக்கான், எல்லா ஊர்லேயும் இருக்கான், ரைட்? ஸோ அங்கே வேலை செஞ்சுட்டு எப்படி நீ வேலை செய்கிற அதை பார்த்துட்டு உனக்கு ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பான். நம்ம ஐடி கம்பெனிஸ் மாதிரி தான் சார், இன்ஃபோசிஸில் போய் வேலை செய்வோம், ரைட்? வேலை செஞ்சு இவன் நல்லா வேலை செய்கிறான்ப்பா, ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பான். அதே மாதிரி தான் சார் ஃபினான்ஸ்லையும். ஸோ நீங்கள் ஒரு இந்தியன் கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு நீங்கள் எப்படி வேலை செய்கிறீங்களோ அப்புறமா அவங்க கிட்ட கேட்டிங்கன்னா உங்களுக்கு க்ரோத் இருக்கும்.
அருமை. இப்போ ஒரு International Professional course செல்ல விரும்பக்கூடிய காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு உங்களுடைய அட்வைஸ் என்ன?
ஓகே, இது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் எடுக்கும் போது எனி கோர்ஸ் எடுக்க போறீங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுல் டீட்டெயில்ஸை படிங்க. ஹாஃப் நாலேஜில் நான் இந்த ஊருக்கு போயிடுவேன் அந்த ஊருக்கு போயிடுவேன்னு செலக்டே பண்ணாதீங்க. உங்களுக்கு ஊருக்கு போகிறது வந்து ப்ரையாரிட்டி இருக்காது. இதை படித்தா எப்படி ஓகே நாலேஜ் கெயின் பண்ணுவேன். ஏன்னா நீங்கள் இந்த கோர்ஸ் முடித்தா கூட மட்டும் நீங்கள் வந்து உங்களுக்கு கிரேட்டாக இருக்க மாட்டீங்க. உங்களுக்கு ஸ்கில் செட்ஸ் இருக்கணும். அப்போ தான் ஒரு ஒரு வேலைன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். So research to the detail. ஏன்னா டெவில் is in the டீட்டெயில்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒரு ஒரு இது கோர்ஸுக்கும் ஒரு ஒரு கேட்ச் இருக்கு. ஸோ உங்களால் அது முடியுமா, அது ஃபஸ்ட்டு ரிசர்ச் பண்ணணும். செகண்ட், ஒரு ரூமர் போயிட்டு இருக்கு சார் எங்கள் ஃபீல்டில், இன்டர்நேஷ்னல் கோர்ஸ்லாம் ஈஸி, இந்தியன் கோர்சஸ்லாம் ரொம்ப டஃப்பு, ஸோ இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்லாம் பண்ணிடலான்னு. அது ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. நான் சொன்ன மாதிரி ப்ரொஃபஷ்னல் கோர்சஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பவுமே பாஸ் பர்சன்டேஜ் அஞ்சு டு பத்து மேலே இருக்காது சார். எஸ், இன்டர்நேஷ்னல் கோர்சஸில் அட்வான்டேஜ் என்னன்னா குரூப் சிஸ்டம் இல்லை. நம்ம ஃபவுன் நம்ம இந்தியன் கோர்ஸ் மாதிரி குரூப் ஒன் குரூப் டூலாம் இல்லை, பேப்பர் வைஸாக எழுதலாம், அது அட்வான்டேஜ். ஸோ கம்பேரிட்டிவ்லி ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போய் எழுதும் போது எஸ் அவனுக்கு ஈஸியாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனால் பாஸ் பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு ஒரு பேப்பரும் பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஃபில்டரேஷன் இருக்கும். ஸோ இந்த ஈஸின்னு எடுக்காதீங்க, டஃப்பாக தான் இருக்கும், எஃபர்ட்ஸ் போடணும். ரைட்.
தேர்ட் வந்து இது ஃபினான்ஷியலி வயபிளான்னு பாருங்க. ஏன்னா இந்த இன்டர்நேஷ்னல் கோர்ஸ்லாம் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும். Starting from one point five two லேக்ஸில் தான் அது கொஞ்சம் டேக் ஆஃப் ஆகும், ரைட்? ஸோ உங்களுக்கு அது அஃபோர்டபிலிட்டி இருக்கான்னு அதை பார்க்கணும். ஏன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு கோச்சிங் ஃபீலாம் பே பண்ணிட்டு அப்புறமா உங்களால் எக்ஸாம் ஃபீ பே பண்ண முடியலன்னா கொஞ்சம் ப்ராப்ளம் வரும். ஸோ அதெல்லாம் ரிசர்ச், எவ்வளோ காஸ்ட் ஆகும், எப்படி உங்களுக்கு அந்த ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணுவீங்க, அதெல்லாம் யோசிச்சு பண்ணுங்க. தேர்ட் ஃபோர்த் வந்து இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் பண்ணும்போது உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் நிறையா இருக்கணும். இந்தியன் கோர்சஸும் இங்கிலீஷ் அது வந்து கிராஜுவலாக எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு வந்து பழகிப்பீங்க. ஃபவுண்டேஷன், இன்டர், ஃபைனல். ஃபைனலில் தான் அவன் வந்து நிறைய இது அந்த கொஞ்சம் டிஃப்ரெண்ட் படித்ததே கேட்க மாட்டான், வேற மாதிரி கேட்பான், ரைட்? இப்போ இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கே அவங்க native language U K U S native language U S English தான். ஸோ நம்ம பசங்க வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுவாங்க, என்ன சொல்ல வரான்னு. ஸோ அந்த இங்கிலீஷ் திறமையை கொஞ்சம் இந்த இந்த கோர்ஸுக்கு கொஞ்சம் டெவலப் பண்ணிக்கணும். And as usual other courses படிக்கிற மாதிரி dedication very important sir, dedication important. Fourth and last one நான் என்ன சொல்லுவேன்னா, ஒரு மென்டர் இருக்கணும் இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்க்கு. ஏன்னா இந்தியன் கோர்சஸ்க்கு ஓகே உங்களுக்கு மென்டர் கிடச்சிருவீங்க, ஒரு ஆடிட்டர்னு ஒரு பார்த்துருவீங்க ஏதாவது. ஆனால் இன்டர்நேஷ்னல் கோர்சஸ்க்கு மென்டர் கொஞ்சம் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா very few selected people only will do international courses. So ஒரு மென்டர் இருந்தாருன்னா அவர் கைட் பண்ணுவார், நீங்கள் இங்கே போகாதீங்க, இது தப்பாகும், இது அந்த நுணுக்கம்ஸில் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் தான். ஸோ ஒரு மென்டர் பிடிச்சிக்கோங்க இன்டர்நேஷ்னல் கோர்சஸ் பண்ணும்போது. இதுதான்.
அருமை அருமை, ரொம்ப அழகான தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. குறிப்பாக International professional courses for commerce students, அது ஒரு மிகப்பெரிய வாய்ப்புகள் நிறைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் அதில் சில சேலஞ்சஸ் இருக்குது என்ற ஒரு காஷனையும் சேர்த்து நண்பர் தெரிவித்திருக்கிறார். மிக ஆர்வமுள்ள மாணவர்கள் ஒரு சின்ன ரிசர்ச் பண்ணி அதே நேரத்தில் ஒரு நல்ல ஒரு மென்டரையும் அணுகி இந்த தேர்வில் வெற்றி பெற்று வாழ்க்கையில் வெற்றி பெற வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்க நன்றி, வணக்கம்.
Thank you sir.